ப்ரீவியஸ் இயர் கொஷின் பாருங்கள். நவீன உடற்செயலின் தந்தை வில்லியம் ஹார்வி. ஏன் இவர் நவீன உடற்செயலின் தந்தைன்னு சொல்கிறாங்கன்னா, மூடிய இரத்த ஓட்ட மண்டலத்தினை கண்டறிந்தவர். மூடிய இரத்த ஓட்ட மண்டலம் அப்படின்னா என்னன்னா, இங்கே பாருங்கள், விலங்குகள் இரண்டு வகையான சுற்றோட்ட மண்டலத்தினை கொண்டுள்ளது. ஒன்று வந்து திறந்த வகை, இன்னொன்று வந்து மூடிய வகை. திறந்த வகைக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இந்த கணுக்காலிகள், அந்த மரவட்டைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மெல்லுடலிகள், அசிட்டியன்கள். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா திறந்த வகை ரத்தம் டைரெக்டாக பார்த்தீங்கன்னா அதனுடைய உடம்புல ஓடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூடிய வகை. மூடிய வகைனா அது இந்த தமனி, சிரை, தந்துக்கிகள் வழியால் அந்த ரத்த ஓட்ட மண்டலம் இருக்கும். இதுதான் மூடிய வகை ரத்த ஓட்ட மண்டலம். அப்புறம் இதயத்திலிருந்து முக்கியமான கொஷின் பாருங்கள். இங்கே பாருங்கள், அதாவது வந்து ஆக்சிஜன் மிகுந்த மற்றும் ஆக்சிஜன் குறைந்த ரத்தம் ஒன்றுடன் ஒன்று கலவாமல் தடுப்பது எதுன்னு கேட்டாங்கன்னா செப்டம்ன்ற இடைச்சுவர் தான். இதய அறைகள் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள், மேலும் அறிந்து கொள்வோம்ல. அதாவது வந்து இரண்டு அறைகள் மீன்களுக்கு இருக்குது. மீன்களுக்கு ரெண்டு பக்கம் தானே இருக்கும், இல்லை மீன்கள் ரெண்டு ரெண்டு எழுத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் மூன்று அறைகள். மூன்று அறைகள் வந்து இருவாழ்விகள். இருவாழ்விகள்னால் நிலத்துலேயும் வாழும், நீர்லேயும் வாழும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா தவளை. சரிங்களா? தவளைக்கெல்லாம் வந்து மூன்று அறைகள். தவளை பாருங்கள், மூன்று எழுத்து, மூன்று எழுத்துக்கு மூன்று அறைகள். மீன் ரெண்டு எழுத்து, இரண்டு அறைகள். முழுமையுறா நான்கு அறைகள். நான்கு ஊர்வன. ஊர்வன அப்படின்னா அந்த பாம்பு அதெல்லாம் சொல்லலாம். அதுக்கு வந்து முழுமையுறா நான்கு அறைகள். மற்ற பாலூட்டிகள், பறவைகள், ஊர்வனையில் முதலைக்கு மட்டும் நான்கு அறைகள். இது முழுமையுற்ற நான்கு அறைகள்.